ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி அது கூடவே பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போது கீறி வச்சுருக்கிற பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பொடியாக நறுக்குன ரெண்டு தக்காளியும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கிடுச்சு. இப்போது புதினா கொத்தமல்லியை பொடியாக சாப் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ரெண்டு ஸ்பூன் கர்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததும் இது கூடவே ரெண்டு ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைமுழி தேங்காயில் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு நம்ம தண்ணியே சேர்க்க போகிறது இல்லைங்க, தேங்காய் பால் மட்டுமே சேர்த்துக்கிறோம். டேஸ்ட்டுக்கு உப்பை போட்டு நல்லா கொதித்து வந்ததும் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பாஸ்மதி அரிசியை சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டு குக்கரில் விசில் போட்டுடலாங்க. குக்கரில் விசில் வந்ததும் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனோடனே குக்கரை ரிலீஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான நெய் சோறு ரெடியாக இருக்கும். பார்க்குறதுக்கே டெம்ட் ஆச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் நெய் சோறும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக மட்டன் கிரேவி தாங்க செஞ்சுருந்தோம். நீங்களும் மறக்காமல் இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லி பிரியாணி செஞ்சு போர் அடித்தவங்களுக்கு இந்த